நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் கடந்த 2 நாட்களாக தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பகுதிகளில் பெய்த கனமழையால் செங்கோட்டை தஞ்சாவூர் குளமுடைந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட திருமங்கலம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் செங்கோட்டை ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் அருகே சேதமடைந்த சாலையை செங்கோட்டை வட்ட காவல் ஆய்வாளர் பாலமுருகன், காவல் ஆளுநர்கள் மற்றும் முன்னாள் நகரமன்ற தலைவர் ரஹீம், அரசு அதிகாரிகள், இளைஞர்களுடன் சேதமடைந்த சாலையில் சீர் செய்து போக்குவரத்து சீராக செல்லும் பணியில் ஈடுபட்டதுடன் இவர்களின் செயல் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. நேற்று மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இருநேர உணவுகளை செங்கோட்டை காவல்துறை ஆய்வாளர் மற்றும் காவல்துறையினர் உதவியோடு வழங்கியது பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். News 21 செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா.